திரைக்கலையின் தன்மையை மீண்டும் விரிவுபடுத்தி அதன் நெளிவு சுளிவுகளை கற்றுக் கொடுக்க பாரதிராஜாவின் உலகளாவிய திரைப்பட பயிற்சி நிலையம் திரைக்கலையின் தன்மையை மீண்டும் விரிவுபடுத்தி அதன் நெளிவு சுளிவுகளை கற்றுக் கொடுக்க பாரதிராஜாவின் உலகளாவிய திரைப்பட பயிற்சி நிலையம் என்னும் புதிய திரைப்பட கல்வி நிலையத்தை துவங்கியுள்ளார். இந்த திரைப்பட பயிற்சி நிலையத்தின் திறப்பு விழா நேற்று மாலை சென்னையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நடிகர் ரஜினி, கமல், பாக்யராஜ், சுந்தர்சி, நாசர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். பயிற்சி நிறுவனத்தை திறந்து வைத்த நடிகர் ரஜினிகாந்த் பேசியபோது, எவ்வளவுதான் சிறப்பா நடிச்சாலும் பாரதிராஜா கிட்ட இருந்து வாழ்த்துக்களை பெறவே முடியாது. அவர் என்னை சிறந்த நடிகர்னு ஒத்துக்கவே மாட்டாரு. அவருக்கு என்ன பிடிக்கும், ஆனா பிடிக்காதுன்னு சொன்னாரு. அவரோட இந்த திரைப்பட கல்வி நிலையத்தில் மாணவர்கள் பங்கேற்று கலைத்துறைக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என ரஜினிகாந்த் பேசினார். முன்னோட்ட திரையரங்கத்தை திறந்து வைத்த நடிகர் கமல்ஹாசன் பேசியபோது, ஒருவன் எவ்வளவுதான் மோசமா நடிச்சாலும் பாரதிராஜா கிட்ட பயிற்சி பெற்றால் ஒரு சிறந்த கலைஞனாக உருவாக முடியும். தனக்கு தெரிந்ததை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதுதான் ஒரு சிறந்த ஆசிரியரின் கடமை. அந்த வகையில் பாரதிராஜா ஒரு முனிவராக காட்சியளிக்கிறார் என கமல் கூறினார். நடிகர் நாசர் பேசியபோது, தற்போதைய காலகட்டத்தில் cinema வில் தொழில்நுட்ப ஈடுபாடு அதிகமாக இருப்பதால் கலை அதன் தன்மையை இழந்து வருகிறது. பாரதிராஜாவின் இந்த கல்வி நிலையம் மூலம் கலைத்தன்மை மீண்டும் மேன்மை அடையும் என நான் நம்புகிறேன் என நாசர் பேசினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் இயக்குனர் மணிரத்னம், கவிஞர் வைரமுத்து, நடிகை ராதிகா சரத்குமார், நடிகை சுஹாசினி மணிரத்னம் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.